குருவே சரணம். நாம் அன்றாட வாழ்வியலில் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். இந்த பிரச்சனைகளுக்கு உரித்தான தீர்வுகளை தேடி எங்கெங்கோ செல்கின்றோம். எந்த ஆலயங்களில் எந்த மாதிரியான வழிபாடு செய்தால் இதற்கு பரிகாரம் கிடைக்கும் என்றெல்லாம் தேடி அலைகின்றோம். ஆனால் பல சமயங்களில் நம் கண்களுக்கு எதிரிலேயே இருக்கக்கூடிய மிக எளிமையான பொருள் செலவில்லாத பரிகார வழிகளை, நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த தொன்மையான வழிபாட்டு முறைகளை நாம் அவ்வப்போது மறந்து விடுகின்றோம் என்பதே நிஜ. வழிபாடுகளில் ஒன்றுதான் நாகலிங்க மர வழிபாடு. தொன்மையான அருஞ்சிறப்புடைய இந்த நாகலிங்க மரத்தின் சிறப்புகளை பற்றியும் அதனை எவ்வாறு வழிபடுவது என்கிற முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். கௌரோபிட்டா கைனன்சிஸ் என்ற அறிவியல் பெயருடைய நாகலிங்க மரமானது கேனான்பால் ட்ரீ என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடப்படுகின்றது. பந்து போன்ற உருண்டை வடிவமுடைய கனிகளையும் அடர்ந்த சிவப்பு நிறமுடைய மலர்களையும் கொண்டிருக்கக்கூடிய அருமையான மரம் இது. இதனுடைய தாயகமாக அமெரிக்க காடுகளை சொல்கின்றார்கள். அங்கிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட தாவர இனங்களுள் இது ஒன்றாக அறியப்படுகின்றது. ஆனால் நம்முடைய தொன்மையான தென்னிந்திய சிவாலயங்களில் இது வரலாற்று சிறப்புடைய மரமாக பூஜிக்க தகுந்த ஒரு மரமாக இருக்கின்றது என்பது பலரும் அறியாதது. நாகலிங்க மரத்தினுடைய பூக்களே சிறப்புடையவை, புஷ்பலிங்கமாக பூஜிக்கத்தக்கவை. ஆதலால்தான் சிவபெருமானின் அம்சமாக இந்த மரத்தினை கருதி வழிபடுகின்றோம் என்பது நிஜம். நாகத்துடன் கூடிய சிவலிங்கம் போன்ற அமைப்பினை உடைய ஒப்பற்ற இதன் மலர்கள் இயற்கையின் அதிசயம் என்று சொல்லலாம். கண்ணை கவரும் அடர்ந்த சிவப்பு நிறமுடைய 5 இதழ்கள் அகன்ற பீடம் போல் இருக்க, மையத்தில் உள்ள வட்டத்தட்டு போன்ற அமைப்பில் புதைந்திருக்கும் விதையானது கிரீடத்துடன் கூடிய சிவலிங்கம் போல காட்சி தருகிறது. இதன் மேல் பாகத்தில் திரண்டிருக்கும் ஏராளமான கேசரங்கள் பாம்பு போல வளைந்து கவிந்து காணப்படுகின்றன. இது பார்ப்பதற்கு எண்ணற்ற தலைகளை உடைய நாகம் லிங்கத்திற்கு குடைப்பிடிப்பது போல காட்சி தருகின்றது. இப்படி இயற்கையிலேயே நாகாபரண லிங்கமாக மலரும் இந்த மலரானது புஷ்பலிங்கம் என்று போற்றப்படுகின்றது. அன்றாடம் சிவலிங்க பூஜை செய்து அதனை உடனே விசர்ஜனம் செய்கிறவர்கள் நாகலிங்க மலர்களை புஷ்பலிங்கமாக பாவித்து பூஜிப்பது மிக்க விசேஷம். இந்த மலர்களுடைய ஸ்பரிசம் மனித மூளைக்கு நன்மை தருகிற ஒன்றாக இருக்கின்றது. நாகலிங்க மரத்தின் பூக்களை பறிக்கும் போதே கைகளில் இதமான சூடு நிலவுவதை காணலாம். இயற்கையாக இம்மரத்தில் நிலவுகின்ற உஷ்ணத்தன்மையே இதற்கு காரணம். 21 ரிஷிகள் தங்களது தவ ஆற்றலை இம்மரத்திற்கு அளித்துள்ளார்கள் என்பதுதான் காரணம் என்று புராண தகவல்கள் கூறுகின்றன.
இம்மரத்திற்கு சர்வ கிரகங்களின் ஆதிக்கம் உண்டு. எனவே இவ்விருட்சத்தினை முறையாக வலம் செய்து வணங்கி வருவதால் சர்ப்ப தோஷங்களின் பாதிப்புகள் அகலும். ஒவ்வாமை, அரிப்பு முதலான தோல் வியாதிகளால் அவதிப்படுபவர்களுக்கு இம்மலர்களை இட்டு காய்ச்சிய எண்ணெய் அருமருந்தாகிறது. அதே சமயத்தில் இம்மரத்தை வழிபடுவதும் ஆன்மீக ரீதியில் அரிய பலனை தருவதாக அமைகின்றது என்பதும் நாம் இங்கு சிந்திக்கத்தக்கது. நாகலிங்க பூக்களை சிவாலயத்திற்கு சேகரித்து அளிப்பதால் பெரும் புண்ணியம் கிடைத்திடும். நமசிவாய எனும் சிவ பஞ்சாட்சரத்தினை குறைந்தபட்சம் 1001 முறை உச்சரித்தவர்கள்தான் இந்த மரத்தில் உள்ள பூக்களை பறிக்கலாம் என்பது சைவ சமயத்தினவர்களின் நம்பிக்கை. லிங்க பெருமானாகவே கருதப்படும் இம்மலர்களை சிவாலயங்களில் மட்டுமே உபயோகிப்பதும் வழக்கமாக இருக்கின்றது. உபயோகித்த பின்னரும் மலர்களில் உள்ள அதீத மருத்துவ குணங்களும் அதிர்வுகளும் குறைவதில்லை என்பது இங்கு கருதத்தக்கது. இந்த அற்புதமான நறுமணத்தினை சுவாசிக்கும் போது நுரையீரல் தொற்றுகள் எளிதில் நிவர்த்தியாகும், சுவாசம் சீராகும். நாகலிங்க மரங்களை வீட்டு தோட்டங்களில் வளர்ப்பது கூடாது. இம்மரங்களை வலம் செய்யும் பொழுது கெட்ட சக்திகள் அழிந்து நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. நாகலிங்க மரத்தினுடைய பட்டைக்கும் இலைகளுக்கும் கூட நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய சக்தி உண்டு. வயது முதிர்ந்த நாகலிங்க மரத்தை வலம் செய்து வழிபடுவதும் ஆகச் சிறந்த செவ்வாய் தோஷத்திற்கான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. செவ்வாய் கிழமைகளில் இவ்விருட்சத்தினை சிவப்பு வஸ்திரம் சாற்றி பூஜித்து துவரம்பருப்பு சுண்டலை நிவேதித்து இவற்றை ஒரு ஆட்டுக்கிடாவிற்கு அளித்து வணங்கி வர செவ்வாயின் பரிபூரணமான அருள் கிடைத்திடும். மங்களம் உண்டாகும். வீடு, திருமணம், கடன் இவை சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கிவிடும். இம்மரத்தினை வலம் வரும்போது நமசிவாய எனும் பஞ்சாட்சரத்தினை ஜபித்தபடி 21 முறைகள் சுற்றி வலம் செய்ய வேண்டும். சிவசிந்தனையுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி ஸ்ரத்தையுடன் வலம் செய்வதால் ஒரே சமயத்தில் ஆயிரக்கணக்கான நாகாபரண லிங்கங்களை வலம் செய்த அரும் புண்ணியம் கிடைத்திடும். இதற்கு சமமான அரிய புண்ணியம் இந்த உலகத்திலேயே வேறேதும் இல்லை. ஜென்ம ஜென்மமாய் தொடரும் சகல பாவங்களையும் போக்கவல்ல மிக அருமையான எளிய பரிகாரம் இது. சிவாலயங்களுக்கு நாகலிங்க மலர்களை அளிப்பவர்களின் வம்சத்தினருக்கு புத்திர பிராப்தி குறைபாடுகளே ஏற்படுவதில்லை. நாகலிங்க மரங்களை சிவாலயங்களில் வளர்த்து வந்தாலோ அல்லது பராமரித்து வந்தாலோ எப்பிறவியிலும் பவ வினைகள் தொடராது என்பது நம் மறைநூல்கள் சொல்லும் கூற்று. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாகலிங்க விருட்சங்களை போற்றி வணங்கிடலாமே. குருவே சரணம்.